Hello friends, welcome to L to L recipes. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம பாதுஷா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கோங்க. அது முந்நூறு கிராம் அளவுக்கு இருக்கலாம். மைதா கூட உப்பு கால் டீஸ்பூன் அளவு போட்டுக்குங்க. பேக்கிங் சோடா அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். சர்க்கரை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கப் மைதாக்கு கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கையாலே மாவில் எல்லா இடமும் பரவுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நெய்யும் ஏற்கனவே கலந்த தயிரும் அந்த ஈரப்பதம் இருக்குது இல்லைங்களா, அதுதான் இந்த மாவை அந்த லேயர் லேயராக பாதுஷாவில் வரும் பாருங்கள், அந்த லேயரை ஃபார்ம் பண்ணுறது இந்த ஈரப்பதம் தான். மாவு இப்போ இந்த மாதிரி பிடிச்சு பார்த்தோம்னா பிடிக்கிற அளவுக்கு வரணும். இப்போ தான் கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கலந்து மாவு ரொம்ப அழுத்தி ப்ரெஷர் பண்ணி பிசையாமல் கொஞ்சம் லைட்டாக குலோப்ஜாம் மாவு பிசையும் பாருங்கள், லைட்டாக அந்த மாதிரி லைட்டாக பிசையணும். அதனால் மட்டுமே நமக்கு ஏர் பபுள்ஸ்லாம் உள்ளே ஃபார்ம் ஆகி நமக்கு லேயர் ஃபார்ம் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மாவு பிசைஞ்சதும் இந்த மாதிரி பிரித்து பிரித்து மாவை பிசைஞ்சு பிசைஞ்சு பிரித்து பிரித்து விட்டுக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு முறை இந்த மாதிரி மாவை பிரித்து பிரித்து பிசைஞ்சிட்டு இப்போ எடுத்து வச்சிடலாம். இந்த பதத்துக்கு இருக்கணும். இது அப்படியே ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. இதை மூடி வச்ச பிறகு நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு கப் மைதா எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்வீட் விரும்புகிறவங்க ரெண்டு கப்பு கூட சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம இப்போ ஹீட் பண்ணிக்கலாம். கொதித்து வந்ததும் ஒரு கம்பி பதம் அளவுக்கு வரணும். பிசு பிசுப்பு தன்மை ஸ்டார்ட் ஆனதும் நமக்கு கையில் இந்த மாதிரி தொட்டு பார்க்கும்போது ஒரு ஒரு கம்பி மாதிரி வந்து போகும். அந்த பதம் அளவுக்கு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ண பிறகு ஏலக்காய் பொடி சேர்த்து பத்து சொட்டு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இது சர்க்கரை பாகு நமக்கு டைட் ஆகாமல் இருக்கிறதுக்காக. ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ ஊறின பிறகு மாவு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதில் இந்த அளவுக்கு மாவு எடுத்து ஃபஸ்ட்டு உருட்டிக்கலாம். உருட்டிட்டு இந்த உருண்டையை ஃப்ளாட் பண்ணிவிட்டு உள்ளங்கையில் வச்சு ஒரு ஃபிங்கரால் நம்ம ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டோன்னா நமக்கு பாதுஷா ஷேப்பில் கிடச்சிரும். இந்த மாதிரி நம்ம எல்லா மாவுங்களையும் ஒரே சைஸாக ரெடி பண்ணி வச்சிடலாம்.
இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு வாணலில் எண்ணெய் ரொம்ப ஹீட் ஆகாமல் மிதமான சூட்லேயே இருக்கும் பொழுது நம்ம ஒவ்வொன்றா எடுத்து இதில் போட்டுக்கலாம். அதுவாக ஹீட் ஆகி கொஞ்சம் நேரம் பொறுத்து மேலே எழும்பி வரும். அப்போ நம்ம திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். இதனால் மட்டுமே நமக்கு அந்த பாதுஷாவில் இருக்கிற லேயர்ஸ்லாம் நல்லா பிரிஞ்சு மாவுலாம் பிரிஞ்சு பிரிஞ்சு லேயர்ஸாக வரும். இப்போ மேலே எழும்பி வந்துடுச்சு. இதை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி லேயர்ஸாக இருக்கணும். இந்த கலர் வர வரைக்கும் நம்ம பொறுமையாக திருப்பி விட்டு எடுக்கணும். இது இந்த கலர் வர்றதுக்கு நமக்கு ஒரு பத்து நிமிஷம் போல் ஆகும். இதை எடுத்து நம்ம ஜீராவில் கலந்துக்கலாம். ஜீரா சூடாகவே இருக்கணும். அப்படி சூடாக இல்லைன்னா ஒரு மிதமான சூடு வர வரைக்கும் நம்ம ஹீட் பண்ணி அதில் கலந்துக்கணும். இது பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அடுத்த பேட்ச் நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே நம்ம போட்டுடலாம். அது மேலே எழும்பி வந்ததும் அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆன் பண்ணி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏற்கனவே ஊறிட்டு இருந்த பாதுஷா எடுத்துட்டு அந்த ஜீராலே நம்ம இதை கலந்துக்கலாம். பாதுஷாவுக்கு நடுவில் இந்த மாதிரி நட்ஸை சின்னதாக கட் பண்ணி போட்டு வச்சுக்கலாம். இந்த பாதுஷா எல்லோரும் விரும்பக்கூடிய ஒரு ஸ்வீட்டு. ஏன்னா இது வந்து திகட்டாத ஸ்வீட் அளவாக இருக்கிற ஸ்வீட் இது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.